நேற்றைய தினம் சீமான் அவர்கள் வீட்டுக்கு வந்து வளசரவாக்கம் போலீஸ் வந்து சம்மன் ஒட்டியிருக்காங்க. பின்பு வந்து அங்கே நடந்த சண்டைகள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த நிகழ்வை எப்படி ஐயா பார்க்குறீங்க?
சம்மன் அதில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று போலீஸ் கொடுக்குற சம்மன், இன்னொன்று நீதிமன்றம் கொடுக்குற சம்மன். போலீஸ் கொடுக்குற சம்மனை தூக்கி நீங்கள் குப்பை தொட்டியில் கூட போடலாம், யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. இது குப்பை சம்மன்,
இங்கேயும் ஃபார்ட்டி ஒன் ஏல தான் சீமான் அவர்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுதான் குப்பை சம்மன். அது ஃபார்ட்டி ஒன் ஏங்கிறது போலீஸ் கொடுக்குற சம்மன். சம்மன் கொடுக்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல, அந்த முறையை பின்பற்ற வேண்டாமா?
இல்லை, வீட்டில் போய் ஒட்டியிருக்காங்க. சட்டத்தில் ஒட்
வீட்டுக்கு போய் சம்மனை எப்படி கொடுக்கணும் தெரியுமா? ரெஜிஸ்டர் போஸ்ட்டாக அனுப்பணும். இல்லைன்னா ஒரு ஆள் நேரம் போய் கொடுக்கணும். அவர் வீட்டில் இல்லைன்னா ரெண்டு நாள் கழித்து போய் கொடுக்கணும். வீட்டில் இருக்கிற நேரம் பார்த்து கொடுக்கணும். சட்டம் என்ன சொல்லுது? வீட்டில் அவர் இல்லை அப்படின்னா வேறு ஆண் உறுப்பினர்கள் யார் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுது. இதெல்லாம் செஞ்சுட்டு தான் நீங்கள் ஒட்டணும்.
யாருமே இல்லாத பட்சத்தில்
அப்போ தான் ஒட்டணும். சம்மன் கொடுக்க உள்ளே போவே பயந்துக்கிட்டு கேட்டில் ஒட்டிட்டு ஓடுற ஒரு இந்த வேலையை போலீஸ் செய்யலாமா?
ம்
அப்போ முதுகெலும்பு இல்லையா? எதுக்கு யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க? ஒரு சம்மன் கொடுக்கறத போய் இப்படியா பிரச்சனையாக்குவீங்க? இதை விட்டுட்டு நீ ஆள் அனுப்பி ஒட்டுங்கிறது செக்யூரிட்டிக்காரன் இப்போ செக்யூரிட்டிக்காரன் உள்ளே விட மாட்டான். அவன் வீட்டுக்குள்ளே காவலுக்கு இருக்கான், யாரையும் உள்ளே விட மாட்டான்.
வீட்டுக்குள்ள
அவன் முதலாளி சொல்லாமல் உள்ளே விட மாட்டான்.
ம்
நீ போயிட்டு இருந்தேன்னா வந்திருக்கேன்னு சொல்லுன்னு தான் சொல்ல. அவனை போய் அடிச்சுக்கிட்டு அவனோட போய் மல்லுக்கிட்டு இப்படியா காவல்துறையை நடத்துவீங்க?
இல்லை, இதை கிழிச்சதுனால தான் நாங்கள் போய் அடித்தோம். அவர் வந்து எங்களை துப்பாக்கி வச்சு மிரட்டினாரு அப்படின்னு சொல்கிறார்.
கிழிச்சா எப்படி அடிப்பான்? கிழிச்சா நீ எப்படி அடிப்ப? கிழிச்சா நீ எப்படி அடிப்ப? நான் பல சம்மனை பார்த்தவங்க. எல்லா சம்மனையும் நம்ம வந்த உடனே கிழிச்சிருவாங்க எல்லாருமே. சம்மன் யார் வீட்டில் நீங்கள் ஒட்டினாலும் அவன் வந்துட்டு கிழிச்சிருவான். வர்றவன் என்னடா கதவுல ஒட்டியிருக்காங்க போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி தூக்கில் போட்டுருவீங்களா? எல்லா சம்மனையும் கிழிப்பாயா?
இல்லை, இதுவே பெரிய தேச குற்றமாக பேசுகிறாங்க.
யோ, நான் சொல்கிறேன், கோர்ட்டு சம்மனையே கிழிக்கிறான், உன் சம்மன் எப்போ குப்பை அவனுக்கு. துப்பாக்கி வச்சிருக்கிறவனுக்கு நீங்கள் தாக்கும்போது பாதுகாப்புக்கு அவன் அதை எடுத்து உபயோகிக்கிறதுக்கு சட்டப்படி அவனுக்கு அதிகாரம் இருக்கான்.
இல்லை, ஆயுத தடை சட்டத்தின் கீழே கலை சுடலாம்.
நீ வந்து தற்காப்புக்கு அவன் சுடலாங்க. நீ உள்ளே பூந்து சட்டையை பிடிச்சிக்கிட்டு அக்யூஸ்டு மாதிரி இழுத்துட்டு போவ. என்ன தப்பு பண்ணான் அவன்?
ம்
என்ன தப்பு பண்ணான்?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் முன்னாள் உயர் காவல்துறை அதிகாரி பெருமதிப்பிற்குரிய ஐயா வரதராஜன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நேற்றைய தினம் சீமான் அவர்கள் வீட்டுக்கு வந்து வளசரவாக்கம் போலீஸ் வந்து சம்மன் ஒட்டியிருக்காங்க. பின்பு வந்து அங்கே நடந்த சண்டைகள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த நிகழ்வை எப்படி ஐயா பார்க்குறீங்க?
சம்மன் அதில் ரெண்டு வகைகள் இருக்குது.
ம்
ஒன்று போலீஸ் கொடுக்குற சம்மன், இன்னொன்று நீதிமன்றம் கொடுக்குற சம்மன்.
போலீஸ் கொடுக்குற சம்மனை தூக்கி நீங்கள் குப்பை தொட்டியில் கூட போடலாம், யாரும் ஒன்றும் கேட்க முடியாது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் ஒரு புகார் வந்திருக்கு, ஐயா உங்களை வர சொல்கிறாருன்னு வீட்டுக்கு வந்து கதவு தட்டுவாங்க போலீஸ்காரங்க.
ம். ம்.
அதில் வந்து ஒன்றுமே இருக்காது, குற்றவாளி மாதிரி கூப்பிடுவாங்க.
ம். வந்து ம்.
உயர்நீதி உச்சநீதிமன்றம் அப்புறம் சொன்னாங்க, இந்த நேர நேர போய் வாய்மொழியாக கூப்பிட்றதெல்லாம் தப்பு, நோட்டீஸ் கொடுங்க.
ம்.
ஃபார்ட்டி ஒன் ஏல ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க.
ம்.
ஃபார்ட்டி ஒன் ஏ கொடுத்தாலே அரெஸ்ட் இல்லைன்னு அர்த்தம்.
அரெஸ்ட் இல்லைன்னு அர்த்தம்.
அரெஸ்ட் இல்லாததுக்கு ஃபார்ட்டி ஒன் ஏல வந்து வெறும் விசாரணைக்கு கூப்பிடுவாங்க.
ம்.
அது வந்து கோர்ட்டு நோட்டீஸ் இல்லை.
ம்.
கோர்ட்டு நோட்டீஸுங்கிறது வந்து எப்படின்னா, நீதிமன்றத்துக்கு சாட்சி சொல்ல கூப்பிடுவாங்க.
ம்.
நீதிமன்றத்துக்கு முக்கியமான ஆவணங்களை கொடுங்கன்னு கேட்பாங்க. அதை நீங்கள் சீரியஸாக இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு வந்துடும், நீதிமன்றத்தை அவமதிச்சு.
ம். அவமதித்த வழக்கு.
அப்போ அந்த சம்மன்லாம் நீங்கள் ஒழுங்காக ஆகணும்.
ம்.
இது குப்பை சம்மன்,
இங்கேயும் ஃபார்ட்டி ஒன் ஏல தான் சீமான் அவர்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுதான் குப்பை சம்மன். அது ஃபார்ட்டி ஒன் ஏங்கிறது போலீஸ் கொடுக்குற சம்மன்.
ம்.
நீதிமன்றம் கொடுக்குற சம்மன் நீங்கள் போகலைன்னா பிடிவாரண்ட் கொடுப்பான்.
ம்.
இதுதான் விஷயம்.
நீதிமன்றத்தில் ஆஜராகாட்ட தான் பிடிவாரண்ட்.
அது சரி, இது வந்து விசாரணைக்கு கூப்பிடுறது.
ம்.
சரி, இதை வந்து நீங்கள் கூப்பிட்டு நேராக போகலைன்னா அரெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
சரி, நீங்கள் அதை கொடுக்க வரீங்க. ம சம்மன் கொடுக்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல, அந்த முறையை பின்பற்ற வேண்டாமா?
ம். இல்லை, வீட்டில் போய் ஒட்டியிருக்காங்க. சட்டத்தில் ஒட்
வீட்டுக்கு போய் சம்மனை எப்படி கொடுக்கணும் தெரியுமா?
ம்.
ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பணும். இல்லைன்னா ஒரு ஆள் நேராக போய் கொடுக்கணும்.
ம்.
அவர் வீட்டில் இல்லைன்னா ரெண்டு நாள் கழித்து போய் கொடுக்கணும்.
ம்.
வீட்டில் இருக்கிற நேரம் பார்த்து கொடுக்கணும்.
இல்லை, அவர் எங்கே இருக்காரோ அங்கே கொடுக்கலாம்ல.
அது அவசியம் இல்லை.
ம்.
வீட்டில் இருக்காங்க இல்லை, அதுக்கப்புறம் ஆள் இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு போங்க.
ம்.
சட்டம் என்ன சொல்லுது? வீட்டில் அவர் இல்லை அப்படின்னா வேறு ஆண் உறுப்பினர்கள் யார் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுது.
ம்.
இதெல்லாம் செஞ்சுட்டு தான் நீங்கள் ஒட்டணும்.
யாருமே இல்லாத பட்சத்தில்.
அப்போ தான் ஒட்டணும்.
ம்.
சம்மன் கொடுக்க உள்ளே போவே பயந்துக்கிட்டு கேட்டில் ஒட்டிட்டு ஓடுற ஒரு இந்த வேலையை போலீஸ் செய்யலாமா?
ம்.
அப்போ முதுகெலும்பு இல்லையா? எதுக்கு யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க? ஆ, உங்களுக்கு என்ன தைரியம் இல்லையா?
காவல்துறை வேலை பார்த்து. ம்.
சீமான் வீடாக இருந்தானே யார் வீடானா? ஃபார்ட்டி ஒன் இயர் நோட்டீஸ் தானே. விசாரணை கூப்பிட்றாங்க, உள்ளே போய் கதவை தட்டுங்க.
ம்.
இந்த மாதிரி நோட்டீஸுங்க, போலீஸ் சம்மனுங்க கொடுக்கணுங்க, அவர் எங்கே சீமான்னு கேளுங்க.
ம்.
அப்போ வாட்ச்மேன் உள்ளே விட மாட்டான்னு வைங்க. உள்ளே விட மாட்டேங்கிறான் அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க நடவடிக்கை எடுங்க.
அதான் ஒட்டியிருக்காங்க. ஒட்டினது வந்து வளசரவாக்கம் காவல்துறையினர் வந்து ஒட்டியிருக்காங்க. கிழிச்ச உடனே நீலாங்கரை காவல்துறையினர் வந்து அங்கே போயிருக்காங்க ஐயா. இவங்க காத்திருந்து போன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி தரப்புல வந்து சொல்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீலாங்கரை காவல்துறை போனதுக்காக அந்த வீடு நீலாங்கரையில் இருக்குது லிமிட்டில், யார் சீமான், அதனால் போயிருப்பாங்க.
ம். சீமான் அவர்களுடைய.
நான் என்ன சொல்கிறேன், நீ ஒட்டினதே தப்பியா? நீ ஒட்டினது என்ன அப்படியா ஒட்டிட்டு வருவ? போய் நீ இதை பாரு, ஃபார்ட்டி ஒன் ஏ பார்க்காத, சிஆர்பிசியை பாரு, சர்விங் ஆஃப் சம்மன்ஸ் என்ன ப்ரொசீஜர்னு படி. அது மாதிரி நீ கொடுக்குறத விட்டுட்டு இப்போ கோர்ட்டில் போய் கொடுக்குற ஒன்றை மாதிரியா வெளியில் ஒட்டிட்டு போவான்? கோர்ட்லேருந்து பெயிலிஃப் போகிறாங்க.
நாங்கள் எத்தனையோ சம்மன் சர்வ் பண்ணுறோம்ல, கா இதில் இப்போ நீதிமன்றத்தில் இருந்து கோர்ட்டில் பெயிலிஃப் போவான். பெயிலிஃப் இல்லைன்னா திரும்பி வந்துட்டு வீடு இல்லை, வீடு பூட்டப்பட்டிருக்கிறதுன்னு கொடுப்பான். வீட்டில் ஆள் இல்லைம்மா, செகண்ட் நோட்டீஸ் போடுவாங்க, தேர்டு நோட்டீஸ் போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஒட்டிட்டு வருவாங்க.
இங்க ஒட்டுனது
மாற்று நம்ம வாங்க மறுத்தால் ஒட்டலாம், வாங்க மறுத்தால் தான் நீ ஒட்டலாம்.
இல்ல, நாங்க வாங்குறதுக்கு தயாரா தான் இருந்தோம்னு சொல்லி கயல்விழி அவர்கள் வந்து சொல்றாங்க.
அதான் அவங்க என்ன நடந்திருக்குன்னா உள்ளே போகாமல் வெளியில் ஒட்டிட்டு வந்துட்டான்.
சீமான் அவர்கள் பயந்துகிட்டு
பயந்துக்கிட்டு ஒரு அரசியல் தலைவர்கிட்ட பயந்துக்கிட்டு, பயந்தா யூனிஃபார்மை கழட்டி போட்டு வேறு செக்யூரிட்டி வேலைக்கு போங்கிற அவங்க.
ம்.
நீ அதுக்கு லாயக்கு இல்லையா, ஏன் பயப்படுற? நீ ஒரு யூனிஃபார்ம்டு ஆஃபீஸர் இல்லை, போக வேண்டியது.
ம்.
ஒன்று, எப்போவுமே ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், அதுவும் ஒரு அரசியல் தலைவருக்கு கொடுக்கணும்.
ம்.
திறமையான அதிகாரி, சாதுரியமான அதிகாரியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம்.
நான் கமிஷனர் குறை சொல்கிறேன்னு நினைக்கிறேன் நினைக்க நினைப்பாங்க, நினச்ச நினச்சிட்டு போகிறாங்க.
ம்.
திறமையான கமிஷனர்னால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஸ்ரீபால்ங்கிற ஒரு கமிஷனராக இருந்தார், அஞ்சு வருஷம் இருந்தார்.
ம். ம்.
இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க, கற்றுக்க சொல்லணும் இப்போ இருக்கிறவங்கள. அவர் என்ன பண்ணுவார், டெபுட்டி கமிஷனர் ரேங்க்கில் இருக்கிற ஆஃபீஸரை கூப்பிடுவார்.
ம்.
ஐயோ, அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடர், அரசியல் தலைவர், அவர் நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு, அவங்களோட பிரதிநிதி நாற்பத்தஞ்சு லட்சம்.
ம்.
அவரை கரெக்டாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். நம்ம போயிட்டு அசிங்கமாக பண்ணக்கூடாது.
ம்.
ஒரு சாதாரண குப்பனையும் சுப்பனையும் பண்ணுற மாதிரியே ஒரு அரசியல் தலைவர்கிட்ட பண்ணக்கூடாது.
ம்.
அதனால் நம்ம என்ன பண்ணுங்க, நீங்கள் டெபுட்டி கமிஷனர் நீங்களே அவர்கிட்ட பேசுங்க, சார் ஒரு சம்மன் இருக்குது, நீங்கள் விசாரணைக்கு வரணும், ஹைகோர்ட் ஆர்டரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்துடுவாங்க அப்படிம்பார்.
ம். ம்.
அதே மாதிரி அந்த டெபுட்டி கமிஷனர் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் இது நடந்திருக்கு.
ம்.
அவங்க பேசணுன்னு எல்லா அரசியல் தலைவர்களும் உயர் அதிகாரி பேசணுன்னு சொல்லுது, சார் நான் வந்து வாங்கிக்கிறேன் சார், இல்லைன்னா நான் ஆள் அனுப்புகிறேன் சார், வாங்கிக்கிறேன், எத்தனாம் தேதி சார் விசாரணை, நான் வந்துடுறேன்.
ம். ம். ம்.
இதுதான் திறமையான அதிகாரியை ஹேண்டில் பண்ணுற முறை.
ம்.
ஒரு சம்மன் கொடுக்குறத போய் இப்படியா பிரச்சனையாக்குவீங்க? இதை விட்டுட்டு நீ ஆள் அனுப்பி ஒட்டுங்கிறது, செக்யூரிட்டிக்கு அவன் இப்போ செக்யூரிட்டிக்காரன் உள்ளே விட மாட்டான்.
ம்.
அவன் அவன் அவனுக்கு முதலாளி அவங்க சீமானு தான், நீ முதலாளி இல்லையே, நீ போலீஸ்னால் உன்னுடைய பவரை நீ வச்சுக்க, அவனுக்கு யாரு நீ?
ம். ம். இல்ல, அவரோட டியூட்டி தானே அது வீட்டுக்குள்ள.
அவன் வீட்டுக்குள்ளே காவலுக்கு இருக்கான், யாரையும் உள்ளே விட மாட்டான்.
ம்.
அவன் முதலாளி சொல்லாமல் உள்ளே விட மாட்டான்.
ம்.
நீ போயிட்டு இருந்தனா வந்திருக்கேன்னு சொல்லுன்னு தான் சொல்ல, அவனை போய் அடிச்சுக்கிட்டு அவனோட போய் மல்லு கட்டி இப்படியா காவல்துறையை நடத்துவீங்க?
இல்ல, இதை கிழிச்சதுனால தான் நாங்க போய் அடிச்சோம். அவர் வந்து எங்களை துப்பாக்கி வச்சு மிரட்டினாரு அப்படின்னு சொல்றாரு.
கிழிச்சா எப்படி அடிப்பான்? கிழிச்சா நீ எப்படி அடிப்ப?
ம்.
கிழிச்சா நீ எப்படி அடிப்ப கேட்குறேன். நான் பல சம்மனை பார்த்தவங்க, எல்லா சம்மனையும் கிழிச்சு தான் ஒட்டு நான் நம்ம வந்த உடனே கிழிச்சிருவாங்க எல்லாருமே.
ம்.
சம்மன் யார் வீட்டில் நீங்கள் ஒட்டினாலும் அவன் வந்துட்டு கிழிச்சிருவான்.
ம்.
வர்றவன் என்னடா கதவுல ஒட்டியிருக்காங்க போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி தூக்கில் போட்டுருவீங்களா? சம்மனு கிழிச்சிட்டாங்கன்னா என்ன சம்மன்? எல்லா சம்மனையும் கிழிப்பாயா?
இல்ல, இதுவே பெரிய தேச குற்றமா பேசுறாங்க.
யோ, நான் சொல்கிறேன், கோர்ட்டு சம்மனையே கிழிக்கிறான், உன் சம்மன் எப்போ குப்பை அவனுக்கு.
ம்.
கோர்ட்டு சம்மனையே கிழிச்சிருவான். நீ இதில் டோரில் விட்டு கோர்ட் சம்மனை ஆ கிழிச்சிருவான்.
இல்ல, சம்ம
அது கிழிக்கிறான், உனக்கு என்ன? உன் டியூட்டியை செஞ்ச உன்னை வந்துரு. அவன் கிழிக்கிறான், நெருப்பு வச்சிருக்கிறான், உனக்கு என்ன அது?
அது எல்லாம் முட்டாள்தனம். காவல்துறையில் நாங்கள் பார்த்த அதிகாரிகள்லாம் எவ்வளவு திறமைசாலிகள். இது வந்து ஒரு சின்ன பிரச்சனையை இவங்களே பூதாகரமாக ஆக்கி ஒரு சம்மன் சர்வ் பண்ண தெரியலைன்னா நீங்கள்லாம் ஆஃபீஸருக்கு ஃபிட்டாக? ஒரு சம்மன் எப்படி திறமையாக இல்லையா சம்மன் பண்ணணும்? ஒரு பிரச்சனையை உருவாக்காமல் ஓ போட்டுக்கிட்டு அங்கேருந்து அவங்க ஒரு கூட்டம் வந்து இது வந்து இது தேவையா?
இல்லை, திட்டமிட்டே சமூக பதட்டத்தை வந்து திமுக அரசு உருவாக்குதுன்னு சொல்லலாம்.
சமூக பண்ண முட்டாள்தனங்க. காவல்துறை செஞ்ச அந்த அதிகாரிகள் செஞ்ச முட்டாள்தனம். அவனுக்கு ஹேண்டில் பண்ணவே தெரியலைங்க.
ஓ, திட்டமிட்டல ஒரு ம்.
அதெல்லாம் ஒரு காவல்துறை அதிகாரிகள் பிரச்சனை வந்தால் தான் சமாளிக்கணும். இவனே பிரச்சனையை உருவாக்கக்கூடாது. அப்போ நீ காவல்துறை அதிகாரிக்கு லாயக்கு இல்லைங்கிறது தான். நீயே பிரச்சனையை உருவாக்காத.
ம்.
சாதாரண விஷயம் சர்விங் ஆஃப் சம்மன், அதை ஹேண்டில் பண்ண தெரியலன்னா உங்களுக்கெல்லாம் ஸ்டார் எதுக்கு, யூனிஃபார்ம் எதுக்கு?
ம்.
அதைத்தான் சொல்கிறேன்.
அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் தான் அங்கே வந்து பணியில் இருந்திருக்காரு. அவரை வந்து அடித்து இழுத்துட்டு போயிருக்காங்க. அவர் துப்பாக்கி வந்து எங்கள் மேலே வந்து காட்டி மிரட்டினார் அப்படிங்கிற நீங்கள் அந்த காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் எந்த இடத்துல துப்பாக்கி எடுத்து மிரட்டினாரையா, இல்லை அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
துப்பாக்கி வச்சுருந்துருக்காரு, அதில் நீங்கள் எதை பார்க்கணும், லைசன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும்.
ம். லைசன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
லைசன்ஸ் இருக்குது.
ம்.
துப்பாக்கி வச்சுருக்கிறவனை நீங்கள் தாக்கும்போது பாதுகாப்புக்கு அவன் அதை எடுத்து உபயோகிக்கிறதுக்கு சட்டப்படி அவனுக்கு அதிகாரம் இருக்குது.
ம். அது காவல்துறையாக இருந்தாலும்.
அவன் தாக்கப்பட்டால் அவன் வந்து அதை தன்னுடைய தற்காப்புக்கு உபயோகிக்கலாம்.
ம். ம்.
அதுதான் சட்டம் சொல்லுது. அதனால் நீங்கள் இப்போ மிரட்டினா இது இதுன்னா அது கோர்ட்டில் பார்த்துக்குவாங்க.
ம்.
உங்கள் கேஸ் எல்லாம் கோர்ட்டில் நிற்கிதான்னு வந்து பாருங்கள்.
ம்.
தற்காப்புக்கு அவன் பண்ணலாம்.
இல்லை, ஆயுத தடை சட்டத்தின் கீழே கலை பண்ணி சுடலாம்.
நீ வந்து தற்காப்புக்கு அவன் சுடலாங்க. நீ உள்ளே பூந்து சட்டையை பிடிச்சிக்கிட்டு அக்யூஸ்டு மாதிரி இழுத்துட்டு போவ. என்ன தப்பு பண்ணான் அவன்?
ம்.
என்ன தப்பு பண்ணான்? சம்மனை கிழிச்சவன் யார்? சம்மனை கிழிச்சாலும் அது என்ன ஆயுள் தண்டனை வரக்கூடிய குற்றமா? அது சாதாரண குற்றம் தானே. ஏழு வருஷம் வர ஏழு வருஷத்துக்கு கீழே தண்டனை உள்ள குற்றங்களாக இருந்தால் கைது பண்ணக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்கல்ல. அது வந்து ஒரு சாதாரண குற்றத்துக்கு நீ அக்யூஸ்டு மாதிரி சட்டையை பிடிச்சி இழுத்து நீ அவனை போய் அடிச்சனா அவன் துப்பாக்கியை காமிப்பான். காமிக்கிறதுல வந்து சட்டப்படி right, right of right of self defence.
ஆனா
அது சட்டப்படி அவன் you use பண்ணுவான். லைசன்ஸ் துப்பாக்கி தானே, கள்ள துப்பாக்கியா? அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நியாயப்படுது. போனோன்னு என்னமோ பெரியவங்க மாதிரி ரவுடி மாதிரி போயிட்டாரா அடிப்ப நீ யூனிஃபார்ம் இல்லாமல் ரெண்டு போலீஸ்காரனை கூட்டிகிட்டு போறியா, அதுவே தப்பு இல்லையா?
இல்லை, அதைத்தான் கேட்கணும்னு நினச்சேன்.
நீ லாண்ட் ஆர்டரில் இருக்கிறவன் யூனிஃபார்ம் இல்லாமல் எப்படி கூட இருக்கிற ஆளுங்களை கூட்டிகிட்டு போனேன்?
இல்லை, அதான் கேட்க நினச்சேன். சீமான் அவர்கள் வந்து முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியோட தலைவராக இருக்கிறார். அவர் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வாரண்ட் இல்லாமல் ஒரு அன்யூனிஃபார்மில் வந்து போலீஸ் போகிறது தப்பு தானையா?
இல்லை, அரெஸ்ட் பண்ணக்கூடாது வாரண்ட் இல்லாமல்.
ம்.
இவன் அத்துமீறி நுழைஞ்சிக்கிட்டு சம்மனை கிழிச்சாங்கிறதுக்காக உள்ளே போய் அடிக்கிறாங்க.
ம்.
நம்ம நாட்டில் வந்து வழக்கறிஞர்கள் சரியில்லை. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போலீஸ்காரன் மேலேயும் வழக்கை போட்டு வேலையை விட்டு காலி பண்ணிடலாம்.
ம்.
ஆனால் யாரும் செய்ய மாட்டாங்க, செய்கிறதில்ல.
ம்.
அதனால தான் போலீஸ்காரன் தப்பு மேலே தப்பு பண்ணுறான். இதே இது ரெண்டு நல்ல தலை சிறந்த வழக்கறிஞர்கள் இதில் பண்ணான்னா உங்களை கா கா கழட்டிடுவான் ஸ்டாரை.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா சட்டத்தை மீறி நீங்கள் நடக்க முடியாது.
ம்.
அதனால் இவங்க இப்போ இப்போ நீதிமன்றத்தை போய் பூட்டியிருக்காங்க.
ம்.
உள்ள க- வ- கா வழக்கறிஞர்களையும் உள்ளக்க அலோவ் பண்ணல.
பூட்டலாமா?
ம்,
உனக்கு என்ன ஜூரிஸ்டிக்ஷன்?
ம்.
ம் உனக்கு என்ன jurisdiction? Seeman contempt of court அந்த போலீஸ்காரங்க மேலேயும் போலீஸ் உயர் அதிகாரிகள் மேலேயும் சுப்ரீம் கோர்ட்டில் போடணும்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டை கைது செய்யும்போது என்ன எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள்னு ஆறு ஏழு நடவடிக்கை இது கொடுத்துருக்காங்க, வழிகாட்டுதல்.
ம்.
அந்த வழிகாட்டுதலில் ஒன்று வந்து அவர்களுக்கு வழக்கறிஞர் உதவியை வந்து பண்ணி கொடுக்கணும்னு இருக்குது காவல்துறை.
ம்.
நீ இதை கைது பண்ணும்போது உள்ளே போகும்போது எல்லாத்தையும் மூடிட்டு இவங்க இவங்களை கூட வழக்கறிஞர்களை கூட நீ உள்ளே விட மாட்டேன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. உன் மேலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு சீமான் நினச்சி போட்டான்னா எல்லா ஆஃபீஸரும் இங்கே போய் நிற்கணும் உச்சநீதிமன்றத்தில்.
அதான் இவர் மேல கொலை முயற்சி வழக்கு, ஆயுத தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் மேல. அவரை கைது, எக்ஸ் சர்வீஸ்மேனை கைது பண்றதுக்கான சில நடைமுறைகள் இருக்கா?
இல்லை, அவர் ரிட்டையர் ஆனவர், அதனால் சர்வீஸில் இல்லாதவர், அதெல்லாம் நடைமுறை இருக்குது.
ம். ம்.
கொலை முயற்சி வழக்கு தான் அந்த வீடியோ பார்த்தா நீ தான் போய் அடிக்கிற முத, அவன் தற்காப்புக்கு இது இது பண்ணுறான்.
ம்.
கொலை முயற்சி வழக்கு நிற்குமா?
ம்.
முட்டாள் தான் போடுவான் கொலை முயற்சி வழக்கு, அதெல்லாம் நிற்காது. வீடியோ பார்த்தா தான் தெரியுது.
ம்.
நீ தான் போயிட்டு பெரிய அடியாள் மாதிரி போயிட்டு போலீஸ் முதல்ல அடிக்க மினிமம் ஃபோர்ஸை தான் யூஸ் பண்ணுவான்.
ம்.
மினிமம் ஃபோர்ஸை தவிர யூஸ் பண்ணால் நீ ஏன் உள்ளே தான் போகணும். வழக்கறிஞர்கள், திறமையான வழக்கறிஞர்கள் நாட்டில் குறைஞ்சிட்டாங்க.
ம்.
இது ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு கேஸ் பேசலாம் போடணும். அதில் ஒவ்வொன்றுக்கும் உங்கள் மேலே கா காவல்துறை மேலே ஒன்று ஒன்று போட்டாங்கன்னா தான் வந்து வருங்காலத்தில் அடங்கும். நீ உயர் அதிகாரியே இழுங்கிற, நீ லோ கீழ் லெவல்லே பண்ணாத.
ம்.
இவ்வளவு பண்ணுறது பூட்டு போட சொன்ன நீதிமன்றத்திலாம் எவனோ மேலே இருந்து தான் பேசுகிறான், அவன் யாருன்னு தெரியல.
ம்.
அந்த ஆளை கண்டுபிடிச்சு நீ அவன் மேலே கேஸை போடு, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, அப்போ தானே இதாகும்.
ம்.
அதனால் சீமான் வந்து நான் நேராக கூட பார்த்ததில்ல.
ம்.
சீமான் கட்சியெல்லாம் நான் சேர்ந்தவன் இல்லை. சீமானுக்கு ஆதரவு பண்ணணுங்கிறது என்னுடைய எண்ணம் இல்லை. உண்மையை பேசணும், சட்டத்தை பேசணும்.
ம்.
யாராக இருந்தாலும் இந்த நாட்டில் சட்டத்திற்கு உட்பட்டு தான் நடக்கணும்.
ம்.
அது வந்து மீறும்போது நம்ம பதில் பேசித்தான் ஆகணும்.
நீங்க ம்.
அதுதான் அந்த சமூக அக்கறையில் தான் நான் பேசுகிறேன். சொல்லு.
நீங்க வந்து காவல்துறையிலையும் பயணிச்சிருக்கீங்க, இப்ப நீதித்துறையில பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வழக்கை வந்து நடிகை அவர்கள் வந்து ரெண்டு முறை வந்து கொடுத்துட்டு வாபஸ் பெற்றுட்டு போயிருக்காங்க. திரும்ப வந்து இந்த நேரத்துல வந்து அந்த வழக்கை வந்து தூசி தட்டி இவ்வளவு தீவிரப்படுத்தியிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இது நான் சட்டத்தை சட்டத்தின் சார்பாக பேசுகிறேன். நான் இப்போ நீ உயர் நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை திரும்பி விசாரிங்கன்னு சொல்கிறதே தப்பு,
ம். ம். இளந்திரையன் அவர்கள் சொன்னது ம்.
தப்பு. அதை விசாரித்த தண்டனை வாங்க முடியாது.
ம்.
இளந்திரையன் ரொம்ப நல்ல நீதிபதி, அவர் மேலே நான் குற்றமே சொல்லலை.
ம். இல்ல, ஒரு நியாயமான நீதிபதியில ஒண்ணு.
பெரிய மிகப்பெரிய நல்ல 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 பெரிய தீர்ப்புகள்லாம் அவர் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அதை வந்து நான் அவர் குறைய சொன்னேன். ஆனால் இப்போ நான் சட்டத்தை பேசுகிறேன்.
ம்.
ஒரு ஒரு வழக்குக்கு முதுகெலும்பே விக்டிம் புகார் கொடுக்கிறவர் தான் அந்த வழக்குக்கு முதலிடம்.
ம். ம்.
அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது நீங்கள் தண்டனை வாங்க வேண்டும் என்றால் அந்த புகார்தாரருடைய சாட்சியம் தான் முக்கியம்.
ம்.
புகார்தாரர் சாட்சியம் இல்லாமல் எந்த வழக்கிலும் நீங்கள் குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது.
ம்.
அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் அந்த குற்றவாளியே குற்றத்தை ஒப்புக்கிட்டா, அப்போ ஒத்துக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு புகார்தாரர் சாட்சியம் முக்கியம் இல்லை.
ம்.
புகார்தாரர் குற்றத்தை ஒத்துக்கலைன்னா நீங்கள் இவங்களுடைய complainant de facto complainant de facto complainant இல்லாமல், நீங்கள் அவருடைய சாட்சியம் இல்லாமல் யாருக்கும் நீங்கள் தண்டனை சட்டத்தில் வாங்கி கொடுக்க முடியாது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா நீங்கள் திருப்பி விசாரி நீ பண்ணுங்கன்னா எப்படி தண்டனை வாங்கி கொடுப்பீங்க?
ம்.
எங்கே சுற்றினாலும் சிஆர்பிசி ஐபிசிக்குள்ளே தானே நீங்கள் வரணும், அதில் இல்லையே.
இல்ல, பல பேர் சொல்றாங்க சீமான் அவர்களுக்கு ஆறாண்டு சிறை தண்டனை கிடைக்கும், ஆயுள் தண்டனை கிடைக்கும் இந்த வழக்குல.
அது எப்போ விஜயலட்சுமி வந்து கோர்ட்டில் தகுந்த ஆதாரத்தோட சாட்சியம் கொடுத்தால்தான்.
ம்.
எனக்கு அவங்க அப்பப்போ மாறிக்கிட்டே பேசுகிறாங்க. சில சமயம் பேசுகிறாங்க, சில சமயம் அவருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. வாபஸ் வாங்கிட்டாங்க, இப்போ நீங்கள் திருப்பி எடுக்கிறீங்க, மறுபடியும் கோர்ட்டுக்கே வராமல் போயிடுறாங்க.
ம். ம்.
இல்லை கோர்ட்டில் வந்து பிறர் சாட்சியாக சொல்லிடுறாங்க. எப்படி தண்டனை வாங்கி கொடுப்பீங்க?
ம்.
நீங்கள் தண்டனை வாங்கி கொடு தண்டனை வாங்கி கொடுன்னா எப்படி கொடுப்பீங்க? சட்டம்ங்கிறது ஒன்று தானே. உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க.
ம்.
எப்படி சொல்கிறாங்கன்னா, பாலியல் பலாத்கார வழக்கில் குற்றவா இது புகார் கொடுத்தவங்க வாபஸ் வாங்கினாலும் தண்டிக்கணுங்கிற, எப்படி தண்டிப்பீங்க?
ம்.
பாதிக்கப்பட்ட விக்டிமே வந்து ஓடிடுறாங்கன்னு வைங்க, எப்படி தண்டிப்பீங்க?
ம்.
என்னத்தை பண்ணுவீங்க? ஒரு வழக்கு நாம் பார்த்த வழக்கு பாலியல் பலாத்காரம் தான்.
ம்.
பாலியல் பலாத்காரம்னு இவன் போட்டாங்க.
ம்.
ஒரு பதினேழு வயது பெண் ஒரு ஆணை கல்யாணம் லவ் பண்ணுறது,
ம்.
ரெண்டு பேரும் ஓடி போயிடுறாங்க.
ம். ரெண்டு பேருமே போயிடுறாங்க.
பெண்ணினுடைய தாயார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு ஓடிடுறாங்க. உடனே ஒரு பெரிய அதிரடி போலீஸ் படையை நிறுவுறாங்க குற்றவாளியை பிடிக்க.
ம். குற்றவாளின்னா அந்த காதலனை.
காதலனை கொலை குற்றவாளி மாதிரி தூக்கிட்டு வராங்க.
ம்.
அந்த அந்த காதலனுடைய அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சு பிழைக்கிறாங்க. அவங்க என்கிட்ட வந்தாங்க.
ம்.
நான் கேட்டேன், லவ் பண்ணா? லவ் பண்ணி தான் போனாங்க.
ம்.
இவனை கொலை குற்றவாளியை விட மோசமாக போலீஸ் ட்ரீட் பண்ணுறான், பண்ணட்டும்.
ம்.
வந்த உடனே நான் என்ன சொன்னேன் அவன்கிட்ட, டே நீ தொண்ணூறு நாள் உள்ளே இரு, ஏன்னா பாலியல் குற்றம், ஒன்று பெயில் வராது, நீ தொண்ணூறு நாள் உள்ளே இரு, அப்புறம் பார்த்துக்கலான்னு.
ம். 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 வயசு கம்மியா இருந்தனால இங்க பிரச்சனையா ஐயா?
அந்த பெண்ணு மைனர், அதை பாலியல் பலாத்காரம்னு கொண்டு வந்துட்டாங்க.
ம். மைனருன்னு. ம்.
லவ்வராக இருந்தாலும் அது பாலியல் பலாத்காரம், ஏன்னா அந்த பொண்ணு மைனர், பதினேழு வயசு.
ம்.
கற்பழிப்பு கேஸ் போட்டான், கடத்தல் கேஸை போட்டான், கடத்தல் கற்பழிப்பு.
ம். ம். கற்பழிப்பு.
மைனர் பெண்ணை திருமணம் செஞ்சார், போட்டான்.
ம்.
போட்டதுக்கப்புறம் நான் சொன்ன வீடு ஜட்ஜு, பெண் ஜட்ஜ், பெண் நீதிபதி, இவனை வந்து அப்படியே மேலே இங்கேயும் பார்க்குறாங்க.
ம். பெண் நீதிபதி.
மிகப்பெரிய கொலை குற்றம் செஞ்சவன் மாதிரி இவனை பார்க்குறாங்க.
ம்.
வெட்டும் ரிமாண்ட் பண்ணாங்க.
ம்.
பண்ணி தொண்ணூறு நாள் உள்ளே இருந்துட்டான். தொண்ணூறு நாள் ஜெயிலில் இருந்தான்.
ம்.
தொண்ணூறு நாள் கழிச்சு வெளியில் வந்தான்.
ம்.
இது ஆரம்பித்தது வழக்கு
ம்.
ட்ரையல் கோர்ட்டில், விசாரணை நீதிமன்றத்தில்.
ம்.
பெண் நீதிபதி, போக்சோ கேஸ் இல்லை, பெண் நீதிபதி.
ம். ஆமா.
அவனை அப்படி பார்க்குறாங்க, என்னடா கொண்டு போனையா நீ இந்த பொண்ணை?
ம். ம்.
அப்போ இப்போ இப்போ விசாரணை ஆரம்பித்தது.
ம்.
அந்த பெண்ணிட்ட சொன்னேன், நான் சொல்கிறபடி சொல்லு, நானும் அவரும் காதலர்கள், அது உண்மைதான்.
ம். ம்.
அந்த பெண்ணை சொல்லிச்சேன், நானும் அவரும் காதலர்கள். ஆ ரைட்டு. அடுத்தது, அவர் வந்து என்னை கடத்தி கொண்டு போகவில்லை, எங்கள் வீட்டில் வந்து சித்திரவதை செய்தார்கள்.
ம். ம்.
என் பாதுகாப்பிற்காக நானே என் காதலுடன் ஒன்றா போனேன்.
ம்.
என் காதலன் என்னை திருமணம் செய்யவில்லை, என் காதலன் என்னுடன் எந்த உறவும் வைக்கவில்லை.
ம். ம்.
இதுதான் சாட்சி. முடிச்சு.
விக்டிம் தான் சாட்சி.
இதுதான் நான் சொன்னேன். கொடுங்க தீர்ப்பு, எத்தனை வருஷம் தண்டனை கொடுங்க, கொடுங்க, கொடுத்து பாருங்கன்னு விடுதலை பண்ணாங்க.
ம். ம்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் பதினெட்டு வயசு ஆச்சு அந்த பொண்ணுக்கு. அந்த ஆளே அந்த பையனே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இப்போ ரெண்டு குழந்தையோடு இருக்காங்க.
ம்.
இது வந்து இவங்கிட்ட விட்டிங்கன்னா தீவிரவாதி மாதிரி கொண்டு போய் இவனுக்கு தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனைன்னு போய் வாங்கி கொடுப்பான்.
ம்.
இதுவா சட்டம்? சட்டத்தோட இதை புரிஞ்சுக்கங்க.
ம்.
சட்டத்தின் முதுகெலும்பே வந்து புகார்தாரர் தான், விக்டிம் தான் புகார்தாரர். புகார்தாரருடைய சாட்சி இல்லாமல் எவனுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது.
ம்.
அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் குற்றவாளி குற்றத்தை ஒத்துக்கிட்டா வாங்கிடலாம், புகார் இல்லைன்னா பண்ண முடியாது.
ம்.
இந்த சட்டம் தானே பொதுவான சட்டம். சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுங்க, ஹைகோர்ட்டு ஜட்ஜுங்களுக்கு இது புரியலையா?
ம்.
எப்படி வாங்கி கொடுப்பீங்க இதுங்களை? அதனால் அந்த பெண் வந்து விஜயலட்சுமி வந்து எந்த விஷயத்தையுமே மாற்றி மாற்றி பேசுகிறாங்க.
ம்.
நாளைக்கு சாட்சியத்தை மாற்றி பேசுனாங்கன்னா ஜட்ஜுங்கெல்லாம் எங்கே போவீங்க? தண்டனை எப்படி வாங்கி கொடுப்பீங்க?
ம்.
அதைத்தான் சொல்கிறேன். வழக்கே வந்து இது தப்பாக கொண்டு வந்த வழக்கு அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ஆனால் என்ன, நான் ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஊடக ம்.
உண்மையிலே விஜயலட்சுமி பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருந்தால் அவருக்கு பொருளாதார ரீதியாக வந்து சீமான் வந்து ஒரு உதவி செஞ்சு அந்த பெண்ணுக்கு வருங்கால இதுக்கு வந்து எதுவும் இது இல்லாமல் நீங்கள் மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் செய்யணுங்கிறது என்னுடைய.
ம்.
சட்டப்பூர்வமாக நீங்கள் செய்கிறதுக்கு அந்த பெண்ணினுடைய சாட்சியம் முக்கியம்.
ம்.
எனக்கு அந்த பெண்ணு பேசுகிற இதை பார்க்கும்போது மாற்றி மாற்றி பேசுகிறதுனால இந்த வழக்கில் அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வருமாங்கிறது சந்தேகம்.
ம். ம்.
வந்தாலும் வந்து விட்டு உண்மையை உண்மை என்ன நடந்ததுங்கிறத சொல்லுவாங்களாங்கிறது சந்தேகம்.
ம். அதே மாதிரி இந்த வழக்குல வந்து சீமான் அவர்கள் வந்து இன்று மாலை வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்க. இன்று இரவு வந்து அவரை கைது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு.
இல்லை, கைதுக்கு வாய்ப்பே இல்லை, கைது பண்ணக்கூடாது. நீங்கள் கொடுத்ததே ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் தான் கொடுத்துருக்கீங்க.
ம்.
ரெண்டாவது சுப் ஹைகோர்ட்டு சொன்னது விசாரித்து ரிப்போர்ட் எனக்கு கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
நீங்களாக போய் கைது பண்ண முடியாது, விசாரித்து ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதனால் அவங்க விசாரித்து ஹைகோர்ட்டுக்கு ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க.
ம்.
ஹைகோர்ட்டு வந்து இதை விசாரிச்சுட்டு இது சாத்தியமா, புகார்தாரர் வந்து இது சாட்சியம் சொல்லுவாரா, புகார்தாரர் நடந்த விஷயத்த சொல்லுவாரா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கன்னு சொன்னேன்.
அதே மாதிரி வந்து சீமான் தரப்புல வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இன்று மாலை வந்து நாங்கள் போவோம், ஒருவேளை கைதானா இங்கே வந்து சட்ட ஒழுங்கு சீரழிவும் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து திமுக அரசு வந்து எப்படி அணுகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது எனக்கு ஸ்டாலினுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கிறதா தெரியல. இது அதிகாரிகள், முட்டாள்தனமான அதிகாரிகள் தான் அதை பண்ணி பிரிசஸ் கேரக்டர் இருக்கான்.
ம்.
ஸ்டாலின் அவர்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ம்.
காவல்துறை அதிகாரிகள் உங்கள் பேரையே கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவர்களை சுதந்திரமாக இருக்க விடாதீங்க. திறமையான அதிகாரிகள், அறிவான அதிகாரிகள் இருந்தால் நீங்கள் சுதந்திரமாக விடலாம். இவங்க ஒரு சின்ன பிரச்சனையை பெருசாக்கி விடுறாங்க.
ம்.
இந்த ஒரு பிரச்சனையில் உங்களுக்கு பல ஓட்டுகள் லாஸ். முன்னாள் இராணுவத்தினர் இனி உங்களுக்கு தலைகீழ நின்னாலும் போட மாட்டான்.
ம்.
செக்யூரிட்டி வேலை பார்க்குற எவனுமே உங்களை தலைகீழ நின்னாலும் போட மாட்டான். நாடாருங்கிற பேச்சு வந்துட்டதுனால நாடார் பெருமக்களே உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது.
ம். இல்லை, அது விளையாடாதான் சொன்னார் அவர், நாடார்னு உங்களுக்கு கன்வே ஆயிருக்குன்னு சொல்லி ஃபேக்ட் செக் வந்து பண்ணி சொல்கிறாங்க அரசு சார்பில்.
எதா எதா சொன்னாங்கங்கிறாங்க, விளையாடாதன்னா அது வந்து வந்த வீடியோவில் நாடாருங்கிறது வந்து கேட்குது.
விளையாடாத விளையாடாதான் தான். ம்.
அது மேனிப்புலேட்டடாக இதான்னு தெரியல. ஆக ஒரு காவல்துறை அதிகாரி நினச்சா ஒவ்வொரு இதுலேயும் உங்களுடைய அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாக்குகளை காலி பண்ணிடுவாங்க.
ம்.
அதனால் இந்த அதிகாரிகள்லாம் மாற்றிட்டு நல்ல அதிகாரியை போடுங்க, உங்கள் பேரை கெடுக்காத அதிகாரியெல்லாம் போடுங்க.
ம்.
பிரச்சனையை பெரிதாக பெரிதாக கா பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி சந்திக்கணுங்கிறத தெரியாமல் இவர்களுடைய முட்டாள்தனத்தால் பிர பிரச்சனையை பெருசாக்க கொள்ளக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் போட்டிங்கன்னா நீங்கள் தான் வருங்காலத்தில் பாதிக்கப்படுவீர்கள்.
ம். ம். இல்லை, தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து காவல்துறையினரோட ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பியூரோகிராட்ஸ் தான் ஆட்சி பண்ணி.
இல்லை, ஆட்சி நடக்கட்டும், நல்ல அதிகாரிகளாக இருக்கணும், மனசாட்சி இருக்கணும்னு ஒன்றுமே தெரியாமல் குழப்பம் பண்ணக்கூடிய அதிகாரிகள் கையில் ஆட்சி இதை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்?
ம். ம்.
அதெல்லாம் எங்களுக்கு வயிறாய் வயிறு எரியுது. பல அதிகாரிகளுடைய திறமையை நான் பார்த்தேன்.
ம்.
இப்படியெல்லாம் அதிகாரிகள் இருக்கீங்கிறது கெ வெக்கக்கேடு.
ம்.
நீங்கள் காவல்துறைக்கும் கெட்ட பேரை உருவாக்கி கொடுக்குறிய, உன்னால் காவல்துறைக்கு கெட்ட பேர் இல்லை.
ம்.
அதனால தான் நாங்கள் வருத்தத்துடன் இந்த பதிவை வந்து நாங்கள் பதிவு செய்கிறது காரணம், காவல்துறைங்கிறது அது ஒருத்தருக்கு சொந்தம் இல்லை.
ம்.
ஒருத்தருடைய முட்டாள்தனத்தால் காவல்துறை வந்து என்டையர் காவல்துறை நீங்கள் கெட்ட பேர் வாங்கக்கூடாது.
ம்.
எத்தனை திறமையான அதிகாரிகளை பார்த்துருக்கோம், எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க இந்த பிரச்சனையெல்லாம்.
ம்.
உயர் அதிகாரிகள்லாம் ரொம்ப ஹேண்டில் பண்ணுவோம். இதான் இந்த பிரச்சனையில் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும்? பொலிட்டிக்கல் லீடர், ஒரு கட்சிக்கு தலைவர் அவர், அவர் ஹேண்டில் பண்ணுறதுனா சாதாரண ஆளுங்களை ஹேண்டில் பண்ணுற மாதிரி நீங்கள் சம்மனை ஹேண்டில் பண்ணக்கூடாது.
ம்.
சாதாரண ஆள் நீங்கள் போனீங்கன்னா நாலு சாது சாதனம் பேசாமல் இருப்பான், உங்களை எதிர்க்க முடியாது.
ம்.
எதிர்க்கிற அளவுக்கு அவனுக்கு பணபலம் இல்லை, அதிகார பலம் இல்லை.
ம்.
அரசியல்வாதி அப்படி இல்லை, பணபலம் இருக்கும், அதிகார பலம் இருக்கும்.
ம்.
ஒரு சம்மனை கொடுக்கும்போது சாதாரண ஆள் மாதிரி அவங்கள டீல் பண்ணக்கூடாது, அவங்கள ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ம். ம்.
அதனால அதிகாரிகள் தான் அவர்கிட்ட பேசணும், சீமான்ட்ட.
ம்.
இப்போ இன்ஸ்பெக்டர், இந்த இன்ஸ்பெக்டர் கீழே இருக்கிறவன்லாம் போயிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இதெல்லாம் பிரச்சனையை சமாளிக்கிறவமா?
ம்.
அதனால் இது எதையுமே செய்ய தவறிட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி இவங்களே பிரச்சனையை உருவாக்கி ஆட்சிக்கும் ஸ்டாலினுக்கும் கெட்ட பேரை உருவாக்கி கொடுக்குறாங்க.
ம். Sir, last one question. இந்த வழக்கை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இன்னும் எப்படி அணுகணும்? இந்த நேற்று நடந்த சம்பவத்தை தொடர்ந்து சட்ட ரீதியா என்னென்ன நடவடிக்கை?
சீமான் இதில் தப்பிச்சிடலாம்.
ம்.
அது சட்டத்தின் வழிமுறைகள் எப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பலை.
ம்.
ஏன்னா அவருக்கு நிறைய வழக்கறிஞர்கள் கையில் வச்சுருக்கேன்.
ம்.
அந்த வழக்கறிஞரை வச்சு நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்க.
ம்.
திறமையான வழக்கறிஞர் வரோம் வர சொல்லுவோம், காவல்துறை வர சொல்லி பார்க்குறோம்.
ம்.
உன் சார்ஜ் ஷீட்டெல்லாம் பார்க்காதாளுங்களா? உன்னுடைய குற்றப்பத்திரிக்கையை பார்க்காதாளா?
ம்.
குற்றப்பத்திரிக்கை என்ன லட்சணத்தில் போடுவீங்க? சாட்சிகளை எப்படி போடுவீங்க எங்களுக்கு தெரியாது.
ம்.
சாட்சிகளை எப்படி செட்டப் பண்ணுவீங்க? மேடப்ப இது எப்படி பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியாது. ஈஸியாக தப்பு பண்ணவன் கேஸையோ உழைச்சிடலாங்க.
ம்.
இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு டைரக்டர், அந்த பெண் ஒரு சினிமா நடிகை.
ம்.
டைரக்டருங்க சினிமா நடிகைகள் இவங்களுக்குள்ளெல்லாம் உறவுகள் இருக்கும்.
ம்.
அது வந்து சினிமா உலகத்தில் சகஜம். இந்த பெண் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தால் சீமான் அவருக்கு உதவி செய்யுங்கிறது தான் என்னுடையது.
ம். Okay sir.
ஏன்னா அதுதான் அதே சமயத்தில் அந்த பெண்ணுக்கும் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனையை இழுத்துகிட்டே போகாதீங்க, இதுக்கு ஒரு முடிச்சுக்கங்க.
ம். சீக்கிரம் முடிச்சு வைங்க. ம்.
உங்களால் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவருக்கு பின்னாடி தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க பேரெல்லாம் கெடுது, பிரச்சனையை சுமூகமாக முடிச்சுக்கங்க அப்படிங்கிறது தான். கட கற்பழிப்புங்கிறது வேறு.
ம். சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு வந்து விரிவாக விடையளிச்சிருக்கீங்க.
ரைட், நன்றி.
நன்றி சார்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.